அப்படிப்பட்ட வழிபாட்டு முறைகளில் இதன் அடிப்படையில் அமையக்கூடிய அந்த வழிபாட்டு தத்துவங்களின் அடிப்படையில் ஒரு மனிதன் இன்பங்களை துறக்கிற பொழுது, அதாவது உளவியல் சார்ந்த உலகளாவிய இன்பங்களை துறக்கின்ற பொழுது அவனுக்கு ஆன்மீக இன்பங்கள் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இவன் எதை எண்ணத்தில் ஈடேற்றி இந்த அற்ப ஆசைகளை துறந்து இந்த இன்பங்களை துறக்கிறானோ அந்த அளவீடின் விகிதாச்சாரத்தில் ஆன்மீக பலன்கள் அது நிலைத்த இன்பமாக, பேரின்பமாக, பேர் ஆனந்தமாக அவனுக்கு பன்மடங்காக அது இறைவனால், இயற்கையால், இந்த பிரபஞ்சத்தால் அவனுக்கு கொடுக்கப்படுகிறது. அன்பிற்கினிய பக்தர்களே, எது ஆன்மீகம், எங்கே கடவுள் என்கிற தலைப்பில் பல்வேறு செய்திகளை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் மீண்டும் மீண்டும் அதற்குள்ளே பயணித்து வெவ்வேறு தலைப்புகளில், வெவ்வேறு உப தலைப்புகளின் மூலமாக எது ஆன்மீகம், எங்கே கடவுள் என்பதற்கான நிறைய விளக்கங்களை உங்களுக்கு அவ்வப்போது தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல விளக்கங்களோடு உங்களை சந்திக்கிறேன். ஓம் சாய்ராம், ஸ்ரீ சாய்ராம், ஜெய் ஜெய் சாய்ராம்.